ஸ்கந்த குருவானான் கான் மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே ஸ்கந்தாஸ்ரமன் தன்னில் ஸ்கந்த ஜோதியுமாய் ஆத்மஜோதியுமாய் அமர்ந்திட்ட ஸ்கந்தகுரு இருளையகத்தவே எழுந்திட்ட எங்கள் குரு எல்லை இல்லாதவும் இறைவழி காட்டிடுவாய் முக்தியை தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே நம்பினேன் உன்னையே நம்பினேன் கந்தகுரோ உன்னை என்று இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்று நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தா வீடதருள் வீரே நடுநற்றி தானத்து நான் உனை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியைக் காட்டிடுவாய் சிவயோகியாக என செய்திடும் குருநாதா அசையறுத்து அறநடியைக் காட்டிவிடும் மெய்யடியராக்கி மெய்விட்டு